சுந்தரமா,
வாயா
உன் நாள் பார்த்துக்காரு, நான் வாரம் வீட்டுக்கு.
வாயா. நான் இருக்கணும்ப்பா. ஏய் போடா, ஏய் ரோஸ் போடா. வாரே பிடிக்கட்டுமா? காயா அச்சு பிடிச்சி
ஆ, மிளகா செடி பிடிக்கிட்டீங்களா?
பிடிங்கிட்டேனாயா.
முட்டாய்க்கு ஆத்துறதுக்கு முத்த தேங்காயா வேணும்.
ஆ ஆ சரி, முட்டைக்காயா போடுறேனாயா?
ஆ, முத்த காய போடு,
ஆ
நல்லா வரக்காயா போடு.
ம் வரக்காயா போடுறேனாயா?
சரி போதுங்க. ம், தூக்காயா. ம்,
அப்படி நிதானமாக சொன்னாரு. எடுத்துட்டு பாப்பா சொன்னே இல்லையா? போற காய்க்கா சொன்ன மத்தியானம் வந்து பாப்பா வந்து எடுத்துட்டு பாப்பா.
சுந்தரமா, நான் போயிட்டு வரேன்.
ஆ ஆ சரி ஆயா.
ஓடுது ஓடுது, படிக்காங்க என்ன. ம், ஆயாட்டுக்காரரா, இது வந்து நட்டு வாங்கி கூடாயா.
தேங்காயை சுரண்டி எடுத்துக்கலாம். மிட்டாய் கேத்துறதுக்கு நல்லா வறுத்தாங்காயை தான் போட வேணும், இளங்காய் போடக்கூடாது. இளங்காயை போட்டிங்கன்னா பதம் வராது. வரக்காயை போட்டால் தான் நல்லா பதம் வரும். தேங்காயை சுரண்டி வச்சாச்சு. சட்டி அடுப்புமா வைக்கிறேன். கால் லிட்டர் தண்ணி. தண்ணி கொதிச்சு போச்சு, சர்க்கரை போட்டுக்கலாம். முக்கால் கிலோ சர்க்கரை. ரெண்டு தேங்காய்க்கு முக்கால் கிலோ சர்க்கரை போட்டுருக்கிறேன். இனிப்பு நீங்கள் சேர்த்துங்கிறதுனா இன்னும் கொஞ்சம் போட்டுக்குங்க. கம்மியாக வேணும்னா குறைச்சிக்குங்க, எச்சா வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நல்லா கரையணும், நல்லா கொதிச்சு வேகணும். பாவு கொடிப்பதமாக வரணும். தண்ணி ஆரம்பிச்சாங்க கொண்டா. நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு நல்லா இப்படி வெள்ளை நுரை வரணும். இந்த நுரை வந்து நுரை அடங்கணும். இப்படி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா தேங்காய் பூ கொட்டும் போது சட்டியில் ஒட்ட வேணும். அப்போ தான் அது வெந்ததா இருக்கும். இதில் தண்ணியில் எடுத்து போட்டால் கொஞ்சம் இளம்பதமாக இருந்தால் தேங்காய் போட்டால் சரியாக போயிடும்.
இதா தண்ணியில் பாவை எடுத்து ஊற்றுனா இப்படி தொட்டா கையில் விட்டணும். இதுதான் இந்த பாத்திரம் தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். ஊற்றிக்கலாம். மூணு மூணு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா மழை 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 மழைன்னு பொங்கி வரும். அந்த பொங்கி அடந்த அட அடங்கின வாட்டி தேங்காய் பூ கொட்டிக்கலாம். இருக்குது போடு, தேங்காய் பூ போடாயா,
ஆ.
போடுங்க. தேங்காய் பூ கொட்டி இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். இளந்தையா எரிய வேணும், இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு செவந்து போயிடும்.
ஒருத்தருக்கு ஒரு நாள் வேகட்டும்.
நல்லா வேகட்டு. தட்டத்துக்கு எண்ணெய் தடவிக்கலாம். எங்க கடலை எடுத்தாயா? கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு சேர கடலை இது அப்புறம் போட்டுக்கலாம். தலை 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 மேலே வரணும் தெரியுமா? ஆ இந்த பதத்தில் எலுமிச்சாங்காய் தண்ணி புளிஞ்சு ஊற்றிக்கலாம். எலுமிச்சாங்காய் தண்ணி புளிஞ்சு ஊற்றிக்கலாம். ஒரு அரை எலுமிச்சாங்காய் தண்ணி. இதெல்லாம் பொறுக்கி வச்சு தட்டை வை. என்ன வேக்கு. எலுமிச்சாங்காய் தண்ணி ஊற்றி வேக வேக கிளறிக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் வெள்ளை நுரை வரணும். அப்புறம் தான் எடுத்து ஊற்றணும். நல்லா இப்படி பொங்கி பொங்கி வரணும். அப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். போதும் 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 மேலே பொங்கி வரணும். இறக்க பக்கமாக இந்த அளவு வரும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பூணும் பதம் வந்துடுச்சு. இதுக்கு மேலே விட்டால் செவந்து போயிடும். எடுத்து கொட்டிக்கலாம்.
சூடாக இருக்கும்போதே நல்லபடி அமைச்சு விட்டுக்கணும். கொஞ்சமாக தேங்காய் தடவாயா சிட்டிக்கிறதுக்கு கொஞ்சம் மேலே கொஞ்சம் கடலை போட்டுக்கலாம். சரி போதும் ஆட்டு. இந்த சாமி அழிச்சுனக்கு போய் நம்ம ஆறி போனால் தீர்த்து போட்டால் உடையும். சூடாக அரைக்கல போட்டோம்னா கண்டம் கண்டமாக வரும். ம் சுடுது. இப்படி சுட சுட தான் கண்ணை போட்டுக்கணும். அப்படியே விடலாம், நல்லா ஆறுது. ம் thengai mittai வெட்டி வச்சு கால் மணி நேரம் ஆகிப்போச்சு. நல்லா குழு குழுன்னு ஆகிப்போச்சு. எடுத்துக்கலாம். அப்படியே கேக்கு மாதிரி வருது பாரு. கும்மு கும்மு கும்முன்னு மணக்குது பாரு மிட்டாய். நல்லா மணக்குது. பொங்கலும் பக்கமாக வந்துருச்சு. thengai mittai காய்ச்சாச்சு. வாங்க சாப்பிடலாம். ம் சாப்பிடு சாமி. கண்ணு சம்பூர்ணி சாப்பிட்டு பாட்டு சொல்லு சாமி.
சரி ஆயா.
எப்படி சாமி இருக்குது? சூப்பர். சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஆ எலுமிச்சாம்பழம் போட்டா பொறு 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 பொறுன்னு ஒரு ஆறு பல்லு இல்லாத கூட திங்கலாம்.
மிட்டாய் சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குதாயா?
ஆ
நல்லா இருக்காயா? கடலையோடு சேர்த்து மென்று சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
எப்படிக்குதா?
இறக்கி வைக்க பக்கமா ஆறா எலுமிச்சங்காய் அறுத்து புளிஞ்சு விட்டுறணும். பொறு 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 பொறுன்னு வரும். எலுமிச்சங்காய் போட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும், பொறு பொறுன்னு இருக்கும். நம்ம நோம்பிக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. நான் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. தங்க பொண்ணு, மிட்டாய் எப்படி சாமி இருக்குது? சூப்பரா இருக்குதா? சரி, உன்னாட்ட பாப்பாளுக்கு அவியலும் பண்ணி கொடுத்துட்டு சொல்லி தின்னு பார்த்துட்டு நம்மக்கிட்ட கூப்பிட்டு அவ வீட்டுல உன்னாட்ட குட்டி பாப்பா இருப்பாள்ல.